ओजस्वी तुम, तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति तुम, महाक्रांति तुम।
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम। ज्वाला सी जलती मशाल हो तुम, आत्म उन्नति के पथ में बढ़ते चलो तुम, बढ़ते चलो अंधकार मिटाते चलो तुम। यज्ञ महावेद की प्रचंड आहुति हो तुम, सूर्य के समान महाज्योति हो तुम, महाज्योति हो तुम, महाज्योति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम, तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
Om Shanti.
ஓம் சாந்தி. பதிமூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, thirteen three nineteen eighty one. Double ரூபத்தின் மூலியமாக சேவை செய்வது மூலியமாக தான் ஆன்மீக விழிப்புணர்வு அடைய முடியும் அப்படின்னு இந்த வாணியோட டேட் அண்ட் டாப்பிக்கு. ஸோ இந்த வாணியில், இந்த அவ்யக்த வாணியில் சொன்ன இம்பார்ட்டண்ட்டான சில பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வாணி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பாபா ஃபரிஷ்தா ஸ்வரூபத்தை பற்றி தான் ஃபுல்லாகவே சொல்லிட்டு வர்றார். அந்த ஃபரிஷ்தா எப்படி இருக்கணும், ஃபரிஷ்தா என்ன மாதிரிலாம் சேவை பண்ணுவாங்க, அதுக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் நமக்குள்ளார வளர்த்துக்கணும், ஸோ அந்த மாதிரி அதை பற்றி பாபா டீட்டெயிலாக சொல்லிட்டு வர்றாரு. ஈவன் வெளி உலகத்தில் கூட இன்றைக்கி வந்து அந்த ஃபரிஷ்தாவை வந்து ஆஹ்வான் பண்ணுறாங்க. ஸோ அது நீங்கள் தான் அந்த மாதிரி ஃபரிஷ்தா, இது வந்து நல்லா உங்களுக்குள்ளார பக்காவாக இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லி பாபா சொல்கிறார். ஏன்னா இதில் டபுள் ஃபாரினர்ஸ் வந்திருந்தாங்க. டபுள் ஃபாரினர்ஸ்ட்டை பாபா எதுவும் சொல்கிறார். அதாவது இப்போ நான் bk பிரம்மகுமார்னு அந்த விஷயம் எப்படி வந்து உங்களுக்கு பக்காவாயிடுச்சோ, யாராவது உங்களுக்கு கிராஸ் கொஷின் சொன்னாலும் இல்லை நீங்கள் அந்த மாதிரிலாம் கிடையாது, நீங்கள் வந்து வெளிநாட்டை சேர்ந்தவங்க, ஃபாரினர், கிறிஸ்டின் அந்த மாதிரி சொன்னாலும் இல்லை நீங்கள் அதை ஏற்றுக்க மாட்டீங்க, உங்களுக்கு பக்காவாக தெரியும் நான் தான் பிரம்மகுமார் அப்படின்னு அது பக்காவாயிடுச்சு. அந்த மாதிரி நான் தான் ஃபரிஷ்தா அப்படிங்கிற அந்த விஷயத்த நல்லா பக்கா பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி ஃபரிஷ்தா ஆகிறதுக்கு பாபா இதுலேருந்து சில நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அதில் உள்ள இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு உங்க கூட ஷேர் பண்ணுறோம். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாபா என்ன சொல்கிறாருன்னா, ஃபரிஷ்தா என்றாலே சுப சிந்தனையில் இருக்கிறது, எப்படியுமே மற்றவங்களுக்காகவும் சுப சிந்தனை பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி சுப சிந்தனை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, பாபா மூலியமாக கிடைச்ச எல்லா பிராப்திகள், எல்லா கஜானா, எல்லா சக்தி, இந்த பிராப்தியின் நஷால இருப்பீங்க. அது கூட கூடவே உங்களுடைய சம்பூர்ண ஃபரிஷ்தா ஸ்வரூபம் மற்றும் உங்களுடைய சம்பூர்ண தேவதா ஸ்வரூபம், அதோடைய அந்த லட்சணங்கள் உங்கள் முன்னாடி தெரியும். ஸோ அடுத்து சிவாவை வந்து பிரம்ம பாபா பற்றி சொல்லியிருந்தார். நீங்கள் எல்லோரும் பிரம்ம பாபா கூட பார்த்துருப்பீங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பிரம்ம பாபாவும் டபுள் ரூபத்தில் சேவை செஞ்சார். ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் குழந்தைங்களும் டபுள் ரூபத்தில் சேவை செய்யணும். ஒன்று வந்து இந்த பிரம்மகுமார சாக்கார ஸ்வரூபம், இது மூலியமாகவும் சேவை செய்யணும் ஸ்தூலத்தில். அடுத்து சூக்ஷ்ம ஆகாரி ஃபரிஷ்தா ஸ்வரூபத்தின் மூலியமாகவும் நம்ம சேவை செய்யணும். அடுத்து பாபா என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஃபரிஷ்தா ஸ்வரூபத்தை நீண்ட காலம் நீங்கள் பயிற்சி பண்ணும்போது ஒரு டைமுக்கு அப்புறம் மற்றவங்களுக்கு எப்படி தெரியும்னா, சஃபேது அந்த வெண்மையான உடை அணிஞ்சவங்க, அதே மாதிரி வெண்மையான லைட், அந்த பிரகாசமான ஒயிட் லைட், இதுதான் மற்றவங்களுக்கு தெரியும்.
இது வந்து பாபா உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ யாரோ இருட்டில் இருக்காங்க, அவங்க முன்னாடி ஒரு பவர்ஃபுல்லான ஒயிட் லைட் அடிக்கும்போது திடீர்னு அவங்க கண்ணு கூசும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து உங்கள் சொரூபம், உங்கள் லைட் சொரூபம் அந்த மாதிரி தெரியணும். இதை தான் ஆன்மீக விழிப்புணர்வுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ வந்து அந்த ஃபரிஷ்தா சொரூபத்துக்கான ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் நோட்டில் வரைங்க, இ இன்றைக்குள்ள என்னோடய சொரூபம் எப்படி இருக்குது, என்னோடய சம்பூர்ண ஃபரிஷ்தா சொரூபம் எப்படி இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா, இந்த ஃபோனில் தெரிஞ்சுனா கூட ஒரு ஃபரிஷ்தா ஃபோட்டோவை சைடில் வைங்க, ஒரு பக்கம் உங்கள் ஃபோட்டோ வைங்க. இந்த ஃபரிஷ்தா தான் என்னுடைய லட்சியம், நான் இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு அதை முன்னாடி வைங்க. அதை விஷுவலைஸ் பண்ணுங்கள், உங்கள் மனக்கண்ணால் பாருங்கள், நான் சம்பூர்ண ஃபரிஷ்தா ஆகிட்டா எப்படி இருப்பேன். ஸோ இது வந்து ஹோம்ஒர்க். ஸோ ஒரு மரத்தில் வந்து ஒரு சின்ன குட்டி பறவை இப்போ தான் அது அந்த முட்டையிலேருந்து வெளியே வந்திருக்கு. ஸோ அந்த முட்டையிலேருந்து வெளியே வந்துட்டோன்னா அந்த குட்டி பறவை வந்து அந்த அம்மா பறவைகிட்ட கேட்குதான், இப்போ நான் வந்து பறக்கலாமா அப்படின்னு. இப்போ அம்மா சொல்கிறாங்க, இல்லை, ஏன்னா இப்போ தானே நீங்கள் இதுலேருந்து வந்திருக்கீங்க, இன்னும் அந்த ரெக்கை பெருசாகணும், அதெல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் தான் நீங்கள் பறக்க முடியும். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த குட்டி பறவை வந்து அப்படியே காலால் நடக்க ஆரம்பிக்குது. அப்போ இப்போ வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க, இப்போ நடக்கலாமா? ஸோ அவங்க அம்மா பறவை சொல்கிறாங்க, இல்லை, இன்னும் நீ வந்து பறக்கிறதுக்கு இன்னும் ரெடி ஆகலை அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் அந்த கொஞ்ச நாள் கழித்து அந்த பறவை வந்து கொஞ்சம் தூரம் தூரமாக ஜம்ப் பண்ண ஆரம்பிக்குது. அப்போ போய் மறுபடியும் அம்மாட்ட கேட்குது, இப்போ பறக்கலாமா? இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு டைமுக்கு அப்புறம் அது லைட்டாக பறக்கவும் ஆரம்பிக்குது. அப்போ கேட்குது, பறக்கலாமா? இல்லைன்னு சொல்கிறான். அப்புறம் ஒரு டைமுக்கு அப்புறம் நல்லா பறக்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆனதுக்கப்புறம் அது மனசுலேருந்து ஒரு உள்ளாரேருந்து ஒரு குரல் வருதான், இப்போ இந்த பரந்த வானத்தில் பறந்து போ அப்படின்னு. அப்போ இப்போ வந்து அம்மாட்ட கேட்கும்போது சொல்கிறாங்களா, இப்போ கேட்கணுன்னு அவசியம் இல்லை, நீ அதுக்கு வந்து தயாராக இருக்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இந்த இதில் இருந்தெல்லாம் நம்ம விடுவிக்க மேலே எல்லா வேஸ்ட்டு விகாரங்கள்லேருந்து நம்ம அதுலேருந்து சுதந்திரமாக பறந்து போகணும். நம்ம அதுக்கு நமக்குள்ளார இருந்து அந்த ஒரு இது வரணும். வெளியிலேருந்து இது ஒருத்தவங்க இது சொல்கிறது அந்த மாதிரி விஷயம் கிடையாது, நமக்குள்ளாரேருந்து அந்த இது வரணும். ஸோ இந்த பயணத்தில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று சொல்லுவாங்க. நீங்கள் முயற்சி பண்ணாலும் சொல்லுவாங்க, பண்ணலைனாலும் என்ன இன்றைக்கெல்லாம் அமிர்த வேலை ஆளை காணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எது பண்ணாலும் பண்ணாட்டியும் மக்கள் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க இதில் நம்ம போயிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணால் ஸ்ரீமத் படி என்ன பாபா சொல்கிறாரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஸோ இப்போ நார்மலாக இங்கே நடக்கிற அவ்யக்தவாணிக்கான டெஸ்ட்டு இருக்கும். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சண்டே சண்டே அவ்யக்தவாணி வருதில்ல, அதுக்கான டெஸ்ட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை கூட அட்டன் பண்ணலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு வாட்டி முரளி படித்தாலே ஈஸியாக அந்த கொஷின் ஆன்சர் பண்ணிடலாம். அவ்வளோ வந்து ஈஸியாக சிம்பிளாக உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நல்ல விதமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ முரளி வந்து ஒருத்தவங்க உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க, இதை படிங்கன்னா அது படிச்சுட்டு இன்னொரு பக்கம் மறந்துடும், அதில் எதுவும் ஒரு ஞாபகம் இருக்காது, அட்டென்ஷன் கொடுத்து படிக்க மாட்டோம், சும்மா படிச்சுட்டு அப்படியே இதாகிடுச்சு. ஆனால் அதே முரளி வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு நீங்கள் கிளாஸ் எடுக்கணுன்னா ரொம்ப அட்டென்ஷனோடு படிப்போம், ஒவ்வொரு பாயிண்ட் நோட் பண்ணுவோம், அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம், அந்த மாதிரி அட்டென்ஷன் அதிகமாகிடும். அதே முரளி வந்து இன்றைக்கி எக்ஸாம் இருக்குது படிங்கன்னா நூறு பர்சன்ட் அட்டென்ஷனோடு படிப்போம், ஒவ்வொரு இதையும் ரொம்ப கவனமாக இது கொடுத்து படிப்போம். ஸோ அதனால் இந்த எக்ஸாம்லாம் எதுக்குன்னா நம்ம முரளி வந்து நல்லா அட்டென்ஷன் கொடுத்து கவனமாக விழிப்புணர்வோடு படிக்கிறதுக்காக. ஏன்னா இந்த அவ்யக்தவாணியே வந்து இந்த ஜாகிரதி பற்றி தான். ஸோ அப்போ அந்த ஜாகரனோடு நம்ம அந்த அவ்யக்தவாணி படிக்கணும். ஒவ்வொரு வார்த்தை பாபா என்ன சொல்லியிருக்காரு அதை டீப்பாக நம்ம போய் பார்க்கணும். ஸோ அதனால் அந்த எக்ஸாம்ஸ்லாம் இந்த அவ்யக்தவாணிக்கான சண்டே சண்டே அவ்யக்தவாணிக்கான எக்ஸாம் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக அதை அட்டென்ட் பண்ணுங்கள். அடுத்து ஹண்ட்ரட் டேஸ் பட்டி, நூற்றெட்டு நாள் பட்டி இருந்தது, அதில் எட்டு நாள் முடிஞ்சிருச்சு. இந்த எட்டு நாள் எதுக்குன்னா நம்ம மைண்டை ரெடி பண்ணிக்கிறதுக்காக. ஸோ இப்போ மறுபடியும் இன்னையிலேருந்து நூறு நாள் அடுத்து வந்து நம்ம பட்டி நாலுலேருந்து அந்த பட்டி ஸ்டார்ட் ஆகுது. பட்டிக்கான ரூல்ஸ் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், மறுபடியும் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணுறோம். A B C D. A for Amrit Vela. அமிர்த வேலை நம்ம டூ ஹவர்ஸ் பண்ணணும். அதை உங்கள் டைம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அந்த முழு தினச்சரியாவும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு மணி நேரம் அமிர்த வேலை பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம சீக்கிரமாக தூங்கணும், நிறையா வேஸ்ட்டான விஷயங்களை அவாய்ட் பண்ணணும், சாப்பாடு லைட்டாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி உங்கள் தினச்சரியாவை அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் இப்போ அடுத்த அந்த நூறு நாள் பட்டியில் ஃபஸ்ட்டு நியம் அமிர்த வேலை டூ ஹவர்ஸ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் அந்த அமிர்த வேலை எங்கேயத்தில் அமிர்த வேலை ரிலேட்டடாக ஒரு புக்கு போட்டிருக்காங்க, அதை வாங்கி உங்கள்கிட்டயே வச்சுக்கோங்க. அதை வந்து மறுபடியும் மறுபடியும் நல்லா படித்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அமிர்த வேலை பண்ணுங்கள் அப்படின்னு. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மச்சரியம், ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரிட்டி. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சி, சிலேருந்து சிஆர்பிஎஃப். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீனா குக்டு ஃபுட், சமைச்ச உணவு ஒரு வேளை நீங்கள் எடுத்துக்கலாம். மற்ற ரெண்டு வேளை நீங்கள் ராவான ஃபுட்டு தான் எடுத்துக்கணும். ஏன்னா மூணு வேளையும் நம்ம சமைச்ச உணவு கொடுக்குறோன்னா அது நம்மளே நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப பெரிய ஹிம்சை பண்ணுறோம், ரொம்ப அதை தொந்தரவு பண்ணுறோம், டார்ச்சர் பண்ணுறோம். ஏன்னா பாடியோட சக்தி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது மூணு வேளை சமைச்ச உணவே சாப்பிட்றோன்னா அது சக்தி எல்லாம் அதை வந்து ஜீரணிக்கிறது, வெளியே தள்ளுறதுலேயே போயிடும். நம்ம மனம் புத்தி உடலை வந்து ஒருமுகப்படுத்தி முரளியை டீப்பாக படிக்கிறது, yoga பண்ணுறது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இது வந்து நியாயம் கிடையாது. அதனால் இந்த சீல ஒரு வேளை நம்ம சமைச்ச உணவு எடுத்துக்கலாம், மற்ற ரெண்டு வேளை ரா எடுத்துக்கலாம்.
ஏன்னா மூணு வேளையும் கொடுத்துட்டோம்னா எந்த விதமான ஹீலிங்கும் எந்த விதமான அனுபவமும் நம்ம அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது உடம்புல. ஸோ அதனால் இதையே நம்ம கொஞ்சம் கவனம் வைக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர், சிஆர்பிஎஃப்ல ஆர், ஆரில் ரா ஃபுட். மூணு வேளையும் நீங்கள் ஒன்லி ரா ஃபுட்டு தான் எடுத்துக்கணும். இதில் வந்து உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா ராவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நட்ஸு, இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாம் கூட எடுத்துக்கலாம், எல்லாமே எடுத்துக்கலாம். பட் ஆனால் அது ராவாக இருக்கணும், பச்சை காய்கறி இந்த மாதிரி. பட் இதில் என்ன நீங்கள் கவனம் வைக்கணும்னா ரொம்ப காஸ்ட்லியான பொருள்லாம் வாங்க வேண்டாம். உங்கள் ஏரியாவில் அது சீசனலாக ரீசனபிளாக ரேட்டாக இருக்கணும், லோக்கல் இதாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து அதுலேயும் கவனம் வைங்க அப்படின்னு. அடுத்து வந்து எஃப், எஃப்னா ஃப்ரூட்டேரியன். அதில் ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிடணும். ஃப்ரூட்ஸ்னால் ஒன்லி ஃப்ரூட்ஸ் தான். பட் ஆனால் நீங்கள் வந்து புதுசாக இப்போ இதில் இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸு, அப்புறம் இந்த டேட்ஸு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். பட் அது அதை எப்படி எடுத்துக்கணுன்னா அந்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் தண்ணியில் ஊற வச்சு தான் சாப்பிடணும். இப்போ பாதாம் சாப்பிட்றீங்கன்னா நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் காலைல சாப்பிட்ணும், அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸில் நீங்கள் எவ்வளோ ஃப்ரூட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், அதில் கணக்கு இல்லை. பட் அந்த டைம் என்ன பண்ணால் ஒரு மூணு லிட்டர் நீங்கள் டெய்லி தண்ணி கொடுக்கணும், வாட்டர் இன்டேக் நல்லா வச்சுக்கணும். இதோட லட்சியம் நமக்கு என்னன்னா நம்ம அந்த ஸ்திதியை உயர்ந்ததாக மாற்றணும். இதை வந்து ஸ்லிம்மாகவோ குண்டாகவோ இல்லை இந்த நோய் சரி பண்ண அந்த நோய் சரி பண்ண அந்த மாதிரிலாம் இதுக்கான லட்சியம் கிடையாது. இதோட லட்சியம் வந்து நம்ம ஸ்திதியை உயர்ந்ததாக மாற்றணும். அதுக்காக தான் மெயின் நேம் இது தான். மற்றபடி பை ப்ராடக்டாக இதோட ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்க நோயும் சரியாயிடும், உங்கள் ஹெல்த்தும் நல்லாயிடும், அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆகும். ஸோ அதனால் இதில் வந்து நம்ம கவனம் கொடுக்கணும். ஒருவேளை யாராவது ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்க, நீங்கள் அந்த மாதிரி இந்த டயட் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா, ஏன்னா இந்த டயட் ஃபாலோ பண்ணும்போது நம்ம என்ன கவனம் கொடுக்கணும்னா டெய்லி நம்ம வெயிட் இதெல்லாம் செக் பண்ணிக்கணும். இந்த டயட் வந்து ஒரு நேச்சுரல் இதாக இருக்கணும். இதனால் வெயிட்டு குறைஞ்சிருச்சு, ரொம்ப டயர்டாகிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த டயட்லாம் எடுக்கும்போது நம்ம பாடியில் என்ன வெயிட் இருக்குமோ அது அப்படியே தான் இருக்கும். ப்ராப்பராக இதை ஃபாலோ பண்ணுறோன்னா அந்த வெயிட் அப்படியே இருக்கும். ப்ளஸ் நல்ல ஒரு எனர்ஜி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஸ்திதி நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி இல்லை ரொம்ப வெயிட்டு குறையுது அப்படின்னா ஏதோ மிஸ்டேக் பண்ணுறோம். ஸோ அதனால் அதை அதை மட்டும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஒல்லியாக இருக்கவங்க பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வாழைப்பழம் அந்த மாதிரி கொஞ்சம் ஹை இதாக உள்ள ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ லாஸ்ட்டு வந்து பிராணிக் பிராணிக் இது இந்த இதில் விட்டுறலாம். அது வந்து ஏன்னா இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தான் லாஸ்ட்டாக அந்த இது பிராணிக் இது. ஸோ பிராணிக் இதெல்லாம் எப்போ பண்ணால் அந்த ஃப்ரூட்டேரியன் டயட்டில் ஒரு ஆறு மாதம், சில பேருக்கு அது வருஷ கணக்கு கூட எடுக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கப்புறம் அந்த பிராணிக் டயட்டுக்கு நம்ம போகலாம். பிராணிக் டயட் வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது, கோடியில் சிலர் தான் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து அவ்வளோ வந்து நம்ம இந்த பாடியிலேருந்து டிட்டாச்சாக இருக்கணும், இயற்கை கூட கனெக்டடாக இருக்கணும், எனர்ஜியோட கனெக்டடாக இருக்கணும். ஸோ அப்போ வந்து இந்த பிராணிக் டயட் பண்ண முடியும். ஏன்னா இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணி இதை வந்து ஒரு புரிதலோடு நம்ம பண்ணணும். எனக்கு ஒரு சாப்பாடு பிடிச்சிருக்கு, சாப்பிடக்கூடாது, இந்த பட்டினால் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இல்லை. உங்கள் முன்னாடி எவ்வளோ டிஷ்ஷு, தோசை, பூரி, பொங்கல், போண்டா, அப்புறம் சாண்ட்விட்சு, பீஸா, பர்கர் எது வச்சுருந்தாலும் உங்களுக்கு ஆசையே இல்லை அதை சாப்பிட. ஏன்னா அதெல்லாம் வந்து இறந்த உணவு தான். எனக்கு அதெல்லாம் சாப்பிட ஆசையே இல்லை. என் முன்னாடி இருந்தாலும் எவ்வளோ உணவு இருந்தாலும், எனக்கு பிடிச்ச உணவு அந்த மாதிரி சமைச்ச உணவு இருந்தாலும், அது பூரி பக்கோடா இதெல்லாம் இருந்தால் கூட அதை எனக்கு சாப்பிட விருப்பமே இல்லை. ஏன்னா அதெல்லாம் இறந்த உணவு. அதை நான் என்னோடய உடம்புல போட்டால் என் உடம்பு தான் வந்து திணறும் அந்த இதை டைஜஸ்ட் பண்ண. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்திதி வந்ததுக்கப்புறம் நம்ம பிராணிக்கு இதில் போகலாம். பட் அது வரைக்கும் நீங்கள் இந்த இதிலே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இதில் பிராணிக்கு இதை நம்ம இப்போதைக்கு இதை வந்து விட்டுடலாம். ஸோ அடுத்து டிசிப்ளின். ஏ ஃபார் அமிர்த்வேலா, பி ஃபார் பிரம்மச்சரியம், சி ஃபார் சிஆர்பி இந்த சாப்பாடு, அப்புறம் டி ஃபார் டிசிப்ளின். டிசிப்ளினில் ஒன் டூ த்ரீ மூணு இது கொடுத்துருக்காங்க. அது டெய்லி ஒன் ஹவர் இயற்கையில் நீங்கள் வாக் பண்ணணும், இல்லை எக்ஸசைஸ் பண்ணுங்கள், yoga பண்ணுங்கள், ஏதோ ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். உங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துல இயற்கை கார்டன் அந்த மாதிரி இல்லையா, மாடியில் பண்ணுங்கள். இல்லை எதுவுமே இல்லை நான் இருக்கிற இடத்துல அப்படின்னா நீங்கள் மனசால் அந்த இதை பாருங்கள். ஏன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இமயமலையிலலாம் கூட நல்ல நல்ல மூலிகையெல்லாம் இருக்குது. அந்த மூலிகையால் நம்ம உடம்புல உள்ள நல்ல நோய், எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் குணப்படுத்த முடியும், ஆரோக்கியமாக வச்சுக்கும். பட் அதுக்காக நம்ம போய் அங்கே போய் அதை தேடிக்கிட்டு எடுத்துகிட்டு வர முடியுமா? இல்லை. பட் நம்ம மனசால் அங்கே போகிறோம், அந்த இமயமலையில் போய் அங்கே உள்ள அந்த செடிகள் அந்த காற்றை நான் சுவாசிக்கும் போது அந்த பெனிஃபிட்டும் கிடைக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம yoga வில் என்ன பண்ணுறோம், டைரெக்டாக பறந்தாம் போகிறோம், மனதால் தானே பறந்தாம் போகிறோம். பட் அதிலே வந்து இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, பல ஜென்மமாக செஞ்ச பாவங்கள் அழியுது. ஸோ அந்த மாதிரி நம்ம மைண்டுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாதவங்க மனசாலே நீங்கள் வந்து பாருங்கள், நான் வந்து ஒரு கார்டனில் அழகாக வாக்கிங் போகிறேன், இல்லை அந்த நதிக்கரை பக்கம் போகிறேன், இல்லை அந்த இமயமலையில் உட்காந்து yoga பண்ணுறேன் அப்படின்னா அந்த சீனை பார்த்துட்டு நீங்கள் வாக்கிங் போகலாம். ஸோ அதுக்கடுத்து கர்ம yoga க்காக டூ ஹவர்ஸ் மந்த்ரா meditation. நான் ஆத்மா சிவபாபாவை நிரந்தரமாக நினைவு செஞ்சுட்டே இருக்கேன். ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த ஒர்க் பண்ணாலும் உங்கள் மைண்டில் இது ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லை உங்களுக்கு மைண்டுக்கான ஒர்க் அதுலேருந்து ஃப்ரீயானோடனே இந்த இதை உங்களுக்குள்ளார ரிப்பீட் பண்ண ஆரம்பிச்சிடணும், நான் ஆத்மா சிவபாபாவை நிரந்தரமாக நினைவு செஞ்சுட்டே இருக்கேன் அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்லி ஸ்டூடெண்ட்னால த்ரீ ஹவர்ஸ் படிப்புக்காக தரணும். அதில் ஒன் ஹவர் வந்து சாக்கார்வாணி. ஸோ இது மோஸ்ட்டாக ஜென்ரலாக எல்லோரும் காலைல ஒன் ஹவர் அந்த முரளி சென்டரில் போய் கேட்பீங்க. அப்புறம் அது இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து டூ ஹவர்ஸ் வந்து அவ்யக்தவாணிக்காக தரணும். டூ ஹவர்ஸ் ஒன்றா தர முடியலன்னா கூட அதை பிரிச்சுக்கோங்க. காலைல ஒரு one hour, evening one hour, இல்லை அது ரொம்ப பெருசாக தெரியுதா டுவெண்ட்டி டுவெண்ட்டியாக பிரிச்சுக்கோங்க. காலைல இருபது நிமிஷம், மத்தியானம் இருபது நிமிஷம், அந்த மாதிரி அந்த இதை பிரிச்சுக்கணும். நம்ம நம்ம தான் நம்ம இதை வந்து செட் பண்ணிக்கணும் இதுக்கேற்ற மாதிரி. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. டாக்டர் சத்யநாராயண் ராஜு மற்றும் டாக்டர் விஷாலா வேஞ்சி விஜயவாடாலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இங்கே மதுபனுக்கு வரும்போது அவங்களுக்குள்ளார இந்த மாதிரி தோணுச்சா, இந்த மாதிரி சவுத்தில் ஒன்று இருக்கணும், பாபா குழந்தைங்க வந்து அவங்க தியானம் பண்ண, அப்புறம் அது இல்லாமல் இயற்கை உணவு அங்கே அந்த இதில் அதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி. அங்கே வந்து எந்த ஒரு நோய் இருந்தாலும் அதை வந்து இந்த இயற்கை உணவால் ட்ரீட் பண்ணுறாங்க. நேச்சர் ஃபுட்டு இருக்குது, ஃப்ரூட் டயட் இருக்குது, அப்புறம் அங்கே ஆயுர்வேதிக்கு இந்த மாதிரி இயற்கையாகவே அதை வந்து அங்கே ட்ரீட் பண்ணுறாங்க. யாராவது யாருக்காவது விருப்பம் இருந்தால் கூட நீங்கள் போய் அங்கே அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி அங்கே செஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மதுபன் மாதிரி பெருசாக நல்ல ஒரு பெரிய ஏக்கரில் சிட்டிக்கு வெளியே கட்டியிருக்காங்க. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா முரளிலாம் நடக்குது, பாபாவுக்கு போகு வச்சுட்டு தான் சாப்பாடெலாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எல்லாமே இயற்கையான, மோஸ்ட்லி அங்கே வந்து இயற்கையான இது. ஸோ அதில் அவங்க அந்த டாக்டர் சத்யநாராயண் ராஜு அவங்க அனுபவமும் சொன்னாங்க. அவங்க கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக எந்த ஒரு ஆயில் உணவு சரி, உப்பு இந்த மாதிரி ஐட்டம் வந்து அவர் சாப்பிட்றதில்ல, நேச்சர் இதில் தான் இருக்கார். ஸோ அதில் ஒரு விஷயம் அவர் என்ன பார்த்தாருன்னா, இன்றைக்கி நம்ம வந்து வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்றோம், ஆனால் சாத்விக் ஃபுட்டு சாப்பிட்றோமானா அது கேள்விக்குறி தான். இந்தியாவில் எவ்வளவோ ஆசிரமங்கள் இருக்குது, ஆனால் அது எல்லாத்துலேயும் வெஜிடேரியன் தான் சாப்பிட்றாங்க. சாத்விக் இது சாப்பிட்றோமானா அது நீங்கள் தான் உங்களை செக் பண்ணி பார்க்கணும். அதனால் இங்கே வந்து சாத்விக் உணவு நம்ம கொடுக்குறோம். அதனால் உங்கள் ஸ்திதி நல்லாயிருக்கும், கர்மேந்திரியங்கள்லாம் கண்ட்ரோல் ஆகும், இந்த ஆத்மாபிமானி ஸ்திதி இதெல்லாம் வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, நம்ம எவ்வளோ எவ்வளோ சாத்விக் ஃபுட்டு சாப்பிட்றோமோ. ஏன்னா நம்ம யாரோட பரம்பரை, ரிஷி பரம்பரைகள். ஸோ ரிஷிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு வேளைனாச்சும் சமைச்ச உணவு சாப்பிட்ருப்பாங்களா? இல்லை. ஸோ அப்போ நம்ம அந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்கு தபஸ்யா இந்த யோகி வாழ்க்கை இதில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது ப்ராக்டிக்கலாகவும் நாங்கள் இது செக் பண்ணி பார்த்தோம். சமைச்ச உணவு எடுக்கும்போது ஹார்ட் பீட் வந்து அதிகமாகிடுது, பாடியில் அந்த சேஞ்சஸ் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதே நார்மல் இந்த இயற்கையான உணவு ரா ஃபுட் எடுக்கும்போது அதில் பாடியில் சேஞ்சஸ்ஸு அந்த ஹார்ட் ரேட் இதெல்லாம் வந்து நார்மலாக இருக்குது. இந்த டாக்டர் சத்யநாராயண ராஜு மற்றும் விஷாலா பெஹன்ஜி இவங்க ரெண்டு பேரும் யுகல் தான். ஆனால் பாபா இதில் வந்ததுனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா தூய்மையான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ அதனால நம்ம ஸ்திதியை நல்லா வச்சுக்க மெயினாக நம்ம வந்து இந்த மாதிரி ரொம்ப உப்பு, உரப்பு, காரம், ஆயில் ஐட்டம், முக்கியமாக இந்த மாதிரி white item, even rice, salt, இந்த மாதிரி ஐட்டம் கூட நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா இதெல்லாம் ஒயிட் பாய்சன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன தான் சாப்பிட்றது அப்படின்னா, நாங்கள் யூடியூப்பில் அதுக்காக தான் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை இரநூறு ரெசிபி போட்டிருக்கோம். ஈஸியாக, ரொம்ப கஷ்டமானது ரொம்ப காஸ்ட்லியானதுனால சிம்பிளாக ஈஸியாக இரநூறு எபிசோடு வந்து யூடியூப்பில் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா எங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு நிறையா விகேஸ் வராங்க, ரொம்ப சீனியர் ரொம்ப பழைய விகேஸ்லாம் வராங்க. பட் என்ன அவங்க ஒரு இதுனா விகேஸால் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியுது, ஆனால் இந்த சமைச்ச உணவு இல்லாமல் அவங்களால இருக்க முடியல. ஒரு ரெண்டு நாள் ஸ்வீட்டு கிடைக்கல இல்லை ஊறுகாய் கிடைக்கலன்னா அவங்களுக்கு ஸ்திதி ஒரு மாதிரி ஆகிடுது.
ஸோ அதனால் நம்ம இது மேலேயும் ஜெயிக்கணும். ஸோ எல்லா ஐட்டமும் நம்ம வீட்டில் செய்கிற எல்லா ஐட்டமும் எப்படி வந்து ஆயில் இல்லாமல் அவங்க யூடியூப்லேயே அந்த கிளாஸஸ்லாம் கூட எடுக்கிறாங்க. எப்படி வந்து தனியாக அதுக்குன்னே கிளாஸ் இருக்குது, எப்படி வந்து சாத்விக் உணவு சமைக்கிறது, ஆயில் இல்லாமல் உப்பு இல்லாமல், ஈவன் பானிபூரி இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஐட்டம் கூட எப்படி வந்து சாத்விக முறையில் நம்ம சமைக்கலாம் அப்படின்னு அந்த டாக்டர் சத்யநாராயணன் அவங்க யூடியூப் சேனலில், ஆரோக்கியாலயா அந்த யூடியூப் சேனலில் அவங்க வந்து இந்த இதெல்லாம் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க அதை பார்த்து கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகே, ஃபைனலாக இன்றைக்கி உள்ள ஹோம்ஒர்க் என்னென்னா, முரளிலேருந்து இன்றைக்கி பாபா ஃபுல்லாக ஃபரிஷ்தா பற்றி சொன்னார்ல. ஸோ ஃபரிஷ்தாக்கான பதினாறு லட்சணங்கள் நீங்கள் வந்து எழுதணும். இதை எப்படி எழுதலாம்னா, ஏ ஏ ஃபார் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, எந்த சூழ்நிலையும் அவங்க ஈஸியாக ஏற்றுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏ டு பி வரைக்கும் எழுதலாம், பதினாறு இது. இதை வந்து நீங்கள் எழுதலாம். ரெண்டாவது ஹோம்ஒர்க் என்னென்னா, உங்களோட ஒரு பிக்சர் சாக்காரத்தில் பாபா எப்படி பண்ணுவாராம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு பக்கம் உங்களோட பிராமின் இப்போ உள்ள பிக்சர், இன்னொரு பக்கம் ஏஞ்சலோட பிக்சர். ஸோ இதை எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து நீங்கள் உங்கள் இப்போ உள்ள அந்த பிக்சரை கிளிக் பண்ணிக்கோங்க, இன்னொரு பக்கம் ஃபரிஷ்தா மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு அந்த பிக்சர் கூட எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு வரைய தெரியும்னா கையால் கூட வரையலாம். இல்லை சில பேர் வந்து ஆன்லைன்லேருந்து நெட்லேருந்தே டவுன்லோட் பண்ணிக்கணும்னா அந்த இது கூட பண்ணிக்கலாம். ஃபரிஷ்தா பிக்சர் கூகுளில் கிடைக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை சில பேர் அந்த ஏஐ அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடிட்டிங்லாம் தெரியல, அவங்க வந்து உங்கள் பிக்சரே ஃபரிஷ்தா மாதிரி எடிட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஒன்று உங்கள்கிட்டயும் வச்சுக்கலாம், இன்னொன்று வந்து நீங்கள் இந்த குரூப்பில் கூட அனுப்பலாம். ஓகே, ஓம் சாந்தி.